என்ன என்ன நான் பிக்கவே இல்லைண்ணே. உனக்கு
வேணாண்ணா.
ஏ ஏன்?
கதையில செம்மரு அன்னன்னைக்கு உன்னை ஆளை தொலைவ முடியாதுண்ணே நம்மளை.
இவங்க சாப்பிடும் இடம் பாருங்க. இவங்க எந்த ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிட சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டான்ற அந்த ஹோட்டலையும் பாருங்கள். இதாங்க இந்த ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்றாங்க. இவங்க எவ்வளோ பெரிய அறிவாளி இருப்பாங்க. அவங்க வா பார்சல் வாங்கிட்டு வந்து பார்சல் வாங்கிட்டு வந்த ஹோட்டல் எது தெரியுமா? இது. சாப்பிட்ற இடம் இது. இதோட கூட்டாளி இது. முகத்தை காட்ட மாட்டாங்களாம், ஏன்னா ஆளுக்கு ஒரு கோட்டரை போட்டாங்க. அந்த ஹோட்டல் அந்த ஹோட்டலில் ஹோட்டல் சாப் கோட்டர் சாப்பிட்றதுக்கு அனுமதி இல்லை.
ஊற்றிரும்ண்ணே, ஊற்றிரு ஊற்றிரும். இரு இருண்ணா இருண்ணா வாங்கிக்கிறேன் இரு. சாப்பிட்டா
அந்த ஹோட்டலில் கோட்டர் சாப்பிட்றதுக்கு அனுமதி இல்லை. அதனால இங்கே வந்து கோட்டரை சாப்பிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. ஆளுக்கு ரெண்டு புரோட்டா ஒரு ஆம்லெட்டு. ஆளுக்கு ரெண்டு புரோட்டா ஒரு ஆம்லெட்டு. சரிங்க.
கொஞ்சம் ஊற்றி ஏதாவது இருக்குண்ணே.
ஆ
நைட்டு பார்த்தா
சரக்கு உள்ளே போய்ட்டா கையெல்லாம் எப்படி அது இதான் ஒரு எடுத்துக்காட்டு. கை எப்படி ஆட்டம் பாருங்க.
லைட்டாக ஊற்றிட்டு குருமா இல்லை, ஊற்றிக்க
சத்தியமா அது நேற்று போட்டதான்
ஊற்றிக்கிட்டோம்.
இன்னைக்கு போடல. ஆ.
ம் மாவே பிணையலை.
ம். ஆமாம். ஏன் சும்மா இருங்க.